வணக்கம் மக்களே! நம்ம ஆஃப்டர்நூன் போஸ்ட் பண்ண வீடியோல சில ப்ராப்ளம் இருந்தது. வாய்ஸ் பார்த்தீங்கன்னா சரியாவே வந்து கேட்கல. நான் வந்து அத கேட்டுட்டு அப்லோட் பண்ணியிருக்கணும். பட் கேட்கறதுக்கு முன்னாடியே அப்லோட் பண்ட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து கேட்டேன். பட் அப்லோட் பண்ணியாச்சு அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். ஸோ ஓரளவு கேட்டிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். கொஞ்சம் ஃபுல் வால்யூம் வச்சு நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஓரளவு வந்து கேட்டது. ஸோ இந்த ஒரு இஷ்யூக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோல அந்த ப்ராப்ளம ரெக்டிஃபை பண்ணியாச்சு. ஸோ சின்ன ஒரு டெக்னிக்கல் இஷ்யூனால அந்த மாரியான ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டுருச்சு. இனி அந்த மாரி ஏற்படாம முன்னாடியே செக் பண்ணி போடுறதுக்கு நான் ட்ரை பண்றேன். சில டைமு அ ரொம்ப வேலை காரணமா நமக்கு அந்த ஒரு நேரம் கிடைச்சிருக்காது. ஸோ அதனால டக்குன்னு வந்து கேட்காம நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ இனி அந்த மாரி நடக்காமயும் நான் பார்த்துக்கிறேன். ஸோ இந்த வீடியோல நம்ம பல இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். அதில முதலாவதா பார்க்கக்கூடியது, ஸோ நம்ம மார்க்கெட் பற்றியான அப்டேட் தான். நிஃப்டி ஃபிஃப்டி, பேங்க் நிஃப்டி ரெண்டுமே இன்னைக்கு டேல ஒரு பாசிட்டிவான க்ளோசிங்கை போஸ்ட் பண்ணியிருக்கு. ஒரு பதினாறு பாயிண்ட்ஸ் நிஃப்டியும் நூற்றி அறுபது பாயிண்ட்ஸ் பேங்க் நிஃப்டியும் ஏறி இருக்கு. பட் நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ண அதே லெவல் கிட்ட தான் நிஃப்டி ஃபிஃப்டி க்ளோஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு டே லோல இருந்து ஒரு நல்ல ரெக்கவரை பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது கியூ ஒன் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பங்குகளை பற்றி. அதில் முதலாவது தான் ஐடிசி ஹோட்டலோட ரிசல்ட் இருக்குது. ஐம்பத்தி நாலு சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபம் இந்த குவார்ட்டரில் வந்து உயர்ந்திருக்கு. ஸோ பல நண்பர்கள் ஐடிசி ஹோட்டலை இன்னும் ஹோல்டு பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நானும் வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஐடிசிலேருந்து டிமர்ஜ் ஆகி நமக்கு வந்து கிடைச்சது இந்த ஐடிசி ஹோட்டல். சில பேர் விற்கவும் வந்து செஞ்சுருந்தாங்க. பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க அவங்களுடைய விருப்பம். ஸோ இப்போதைக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு பல நண்பர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போதைக்கெல்லாம் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் ஐடிசி ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இந்த குவார்ட்டரில் ஐம்பத்தி நாலு சதவீதம் இயர் ஆன் இயரில் அவங்க லாபம் உயர்ந்திருந்தாலும் போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. இரநூத்தம்பத்தெட்டு கோடி லாஸ்ட் குவார்ட்டரில் ப்ராஃபிட்டை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த குவார்ட்டரில் வெறும் நூற்றி முப்பத்தி நாலு கோடி ரெவன்யூ குறைஞ்சிருக்கு, மார்ஜினும் குறைஞ்சிருக்கு. ஸோ ஓவரால் இந்த quarter performance quarter on quarter கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் என் கண்ணுக்கு வந்து படுது. இந்த பங்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு புதிய உச்சத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. இரநூத்தி நாற்பது ரூபா கிட்ட இந்த பங்கு வந்துருச்சு. ஸோ பார்ப்போம் தொடர்ந்து இந்த பங்குல ரேலி இருக்கான்ட்டு. பட் ரொம்ப நாள் ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது டெக் மகேந்திராவோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ டெக் மகேந்திரா ஒரு ஃப்ளாட்டான ஒரு நம்பரை கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா டெக் மகேந்திரா போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த குவார்ட்டரில் ஒரு ஆயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. முந்தைய குவார்ட்டரில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடியாக இருக்கான்னா இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது லாபம் கணிசமாக வந்து உயர்ந்திருக்கு. என்ன ரீசன்னா அந்த ஒரு அஞ்சு குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே ஒரு கஷ்டகாலமாக இருந்துட்டு வந்த ஒரு டைம் தான். அந்த டைமில் ரொம்ப சுமாரான ஒரு புவரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. இப்போ அதிலிருந்து வெளியே வந்து ஓரளவு நல்ல ரெக்கவரும் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இருந்தாலும் கூட டுவெண்ட்டி டூவில் என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்களோ அதே தான் பார்த்தீங்கன்னா இப்போவும் வந்து டெக் மகேந்திரா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து டெக் மகேந்திராவில் ஏற்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஐடி பங்குகள் மேலே ஆயிரம் ப்ரெஷர் வந்து ஓடிட்டு இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஐடி பங்குகளில் பெரிய ஒரு பாதிப்பெல்லாம் ஏற்படாது நான் நினைக்கிறேன். இந்த ஸ்ட்ரென்த்தும் பார்த்தீங்கன்னா கம்பெனிஸில் அப்படியே இருக்குது. ஃபஸ்ட்டு அடி விழுகிறது அப்படின்னு பார்த்தா ஐடி எம்ப்ளாயீஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு அடி வந்து விழுகும், இந்த ஏஐனால ஏதாச்சும் ஒரு இம்பேக்ட் ஏற்பட்டதுன்னா. பட் அந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இன்னும் ஐடி பங்குகளில் ஐடி நிறுவனங்களில் ஏற்படாமல் இருக்குது. ஸோ அதனால் இப்போதைக்கு பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து ஐடி பங்குகளில் ஏற்படாது. ஸோ வாய்ப்பு கிடைக்கக்கூடிய பங்குகளை கன்சிடர் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். மேபி டிசிஎஸ் எல்லாம் வந்து மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு இது ஒரு ஒர்த்தான ஒரு லெவல் தான். ஏன்னா பெருசாக வந்து வாங்க போகிறதில்ல, நான் ஒன்றோ ரெண்டோ வந்து வாங்குவேன் அப்படின்னா ஸோ இப்போ இருந்தே கூட நம்ம அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். பட் நான் வந்து கொஞ்சம் பல்க் குவான்டிட்டி வாங்கலாங்கிற ஒரு காரணத்தினால இப்போதைக்கு டிசிஎஸ்ல கை வைக்காமல் இருக்கேன். அதை இந்த இடத்துல உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த பல்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா திரும்ப அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா தொடர்ந்து வந்து நண்பர்கள் கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஸோ நான் கண்டிப்பாக ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அதை பற்றி உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது எம்கியூர் ஃபார்மா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த எம்கியூர் ஃபார்மா பார்த்தீங்கன்னா சனோஃபி கூட ஆன்டி டயபெட்டிக் ஓரல் ட்ரக்கை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கான ஒரு டீலை வந்து சைன் பண்ணியிருக்கிறத ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இதன் மூலியமாக சனோஃபியோட இந்த டயபெட்டிக் ட்ரக்கை வந்து இவங்க விற்க போகிறதா நமக்கு செய்தி வந்திருக்கு. பட் இந்த ட்ரக்கு காஸ்ட் பார்க்கும்போது ரொம்ப கம்மி. ஒன் எம்ஜியில் செக் பண்ணி பார்த்தேன், அமரில் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்கள், அமரைல் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேனான்னு தெரில, அதை போய் பாருங்கள். வெறும் நூற்றி பத்து ரூபா தான் அந்த ஒரு அட்டையோட, அந்த மாத்திரையோட அட்டையோட விலையே வெறும் நூற்றி முப்பத்து ரூபா தான் இருக்குது. ஸோ பெரிய வால்யூம் வந்து இது போகுதா அப்படிங்கிறது தெரில. அதனால் பெரிய அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வால்யூம் எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறத பொறுத்து இது மூலியமாக இந்த எம்கியூருக்கு வந்து ஒரு சக்ஸஸ் கிடைக்குமாங்கிறத நம்ம வந்து செக் பண்ண முடியும். ஆனால் எம்கியூர்லலாம் நம்ம பெருசாக எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அதனால் ஸோ இந்த இடத்துல போய் டைம் வேஸ்ட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக படாது. ஆல்ரெடி சில ஃபார்மா கம்பெனிஸ் எல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க, அந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை பற்றி நீங்கள் திங்க் பண்ணலாம். ஸோ அடுத்தது பயோகான் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். நான் இப்போதைக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்கு பயோகானாக இருக்குது. பட் பயோகானில் இன்னும் நிறையா வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். எடுத்தோம் கவுத்தோன்ட்டு முடிவெடுக்க முடியாது. ஸோ நிறைய விஷயங்களை வந்து நம்ம அலசி ஆராய்ஞ்ச பிறகு தான் ஒரு பங்குல முதலீடு பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணணும். அதுவும் குறிப்பாக ஃபார்மா பங்குல முதலீடு பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணணும். ஏன்னா இந்த இடம் கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆபத்தான இடம். அதனால் பொறுத்திருந்து பொறுமையாக முடிச்சுட்டு இதை பற்றி நான் கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ வந்து போடுறேன். இப்போதைக்கு கரெக்டாக எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் பயோகான் பொறுத்த வரைக்கும் இல்லை. ஸோ அதனால் அவசரப்பட்டு போய் குதிக்கணுங்கிற எந்த ஒரு நிலைமையும் இந்த பங்குல இல்லை. ஸோ வெயிட் பண்ணுங்கள். உங்கள் பங்குக்கு எவ்வளோ ரிசர்ச் பண்ண முடியுமோ அவ்வளோ ரிசர்ச் பண்ணி நீங்களும் கூட எனக்கு ஏதாச்சும் உதவி பண்ணணும்னு நினச்சா ஸோ அந்த டேட்டாவை கமெண்ட் செக்ஷன்லேயோ இல்லை மெயில்லையோ வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போது பயோகானுக்கு என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, ஸோ டயபெட்டிஸ் ட்ரக் வந்து யூஎஸ்எஃப்டிஏ அப்ரூவல் வந்து கிடச்சிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த டயபெட்டிஸ் ட்ரக்கை பொறுத்த வரைக்கும் ஸோ பயோகான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பயோ சிமிலராக தான் வந்து லான்ச் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது அவங்களுடைய சப்சிடரி மூலியமாக பயோகான் பயாலஜிக்ஸ் பார்த்தீங்கன்னா இதை லான்ச் யூஎஸ் மார்க்கெட்டில் லான்ச் பண்ண போகிறதாவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது பயோகானை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். இன்னொரு ஒரு நியூஸ் என்னென்னா, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வீகோவி ஜெனரிக்கை வந்து இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இவங்க பயோ சிமிலர் பார்த்தீங்கன்னா யூகேல அப்ரூவ் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போது வந்து ஜெனரிக்கை வந்து இங்கே லான்ச் பண்ண போகிறதாவும் சொல்லியிருக்காங்க. வீகோவி ஆல்ரெடி இந்த வருஷம் லான்ச் ஆயிடுச்சு. ஹெவி காம்படிஷன் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் இந்த வெயிட் லாஸ் செக்மெண்ட்டில் இருக்க போகுதுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ natco வருவாங்க, சிப்லா, சன் ஃபார்மா, இன்னும் என்னென்ன ஃபார்மா இருக்கோ எல்லா ஃபார்மா கம்பெனிஸும் நம்ம மார்க்கெட்டில் போட்டி போட்டு இந்த வெயிட் லாஸ் ட்ரக்கை வந்து லான்ச் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வெயிட் லாஸ் ட்ரக் பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் இருக்க போகுது. அதுவும் இல்லாமல் இந்த வெயிட் லாஸ் ட்ரக்குக்கு நம்ம மார்க்கெட் இன்னும் பெரிய ஒரு மார்க்கெட் இல்லை, இப்போ தான் வளர்ந்து வந்துட்டுருக்கு. பட் கூடிய விரைவில் பெரிய ஒரு மார்க்கெட்டாக வரும். பட் பெரிய ஒரு மார்க்கெட்டாக வந்தாலும் லாபம் பார்க்குறது ரொம்ப சிரமம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ natco ஃபார்மாவை நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். ஏன்னா அங்கே ஒரு பெரிய ஒரு பேச்சு என்ன போயிட்டுருக்குன்னா, natco pharma அடுத்த வருஷம் செமக்ளூடைடை லான்ச் பண்ணிடுவாங்க. ஸோ அதன் மூலியமாக அவங்களுக்கு ஒரு ரெவன்யூ வருங்கிற ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. பட் அந்தளவுக்கு வராது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ natco pharma பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பாஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ ஃப்யூச்சரில் எப்போ அவங்களுக்கு நல்ல காலம் வரும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீக்கெண்டில் நம்ம முடிஞ்சால் டிஸ்கஸ் பண்ணுவோம். போன வாரமே வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டியது, பட் சில மைண்ட் டென்ஷன் ஆன ஒரு காரணத்தினால லாஸ்ட் வீக் பார்த்திங்கன்னா கை விட்டுட்டோம். இந்த வாரம் டெஃபினட்டாக நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ரம்ப் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ கூடிய விரைவில் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டேரிஃப் ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா டைம்லைன் கொடுத்துருக்காங்க யூஎஸ்ல ஃபார்மா கம்பெனிஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு. ஸோ அதற்கான ஒரு டைம் லைனாக அடுத்த மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. பட் டேட்டா நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் எது உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்ட்டு. இதுக்கு அடுத்தபடியாக ஃபார்மாக்கு அடுத்தபடியாக செமிகண்டக்டரில் தான் செக் வைக்க போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. பட் இப்போதைக்கு வந்து இது விளையாட்டுத்தனமாக தான் இருக்குது. ஸோ இவர் இப்போ சொல்லுவார், நாளைக்கு பல்ட்டி அடிச்சிருவாருன்ட்டு. பட் என்றைக்கோ ஒரு நாளில் இது ஒரு சீரியஸ் இஷ்யூவாக மாறும்னு நான் நினைக்கிறேன். எல்லா மார்க்கெட்டையும் கொண்டு போய் உச்சத்தில் வந்து வச்சுருக்காங்க. இது நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு தருணமாக நான் பார்க்குறேன். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ விளையாட்டு போல் நம்ம நினச்சிட்டு இந்த ஆள் ஒன்றும் பண்ண மாட்டார் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கடைசியில் பெரிய ஆப்பாக எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ எந்நேரமும் மார்க்கெட்டில் விழிப்போடவே இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். நான் அப்படி தான் இருக்கேன். நம்ம நண்பர்களும் அந்த மாதிரி சேஃபாக இருக்கணுங்கிறதுக்காக இதை வந்து நான் தொடர்ந்து உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்டிபிசிக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. இப்போ கேபினெட் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் கோடி வரைக்கும் என்டிபிசி கிரீனில் என்டிபிசி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு அப்ரூவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ என்டிபிசி கிரீன் பார்த்தீங்கன்னா என்டிபிசி ரெனியூபிள் அவங்களுடைய சப்சிடரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் இன்னும் சில வேரியஸ் சப்சிடரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ என்னதான் இருந்தாலும் பேரண்ட் கம்பெனி என்டிபிசி நம்ம கன்சிடர் பண்ணது தான். என்டிபிசி கிரீனை வந்து கேட்கலாம், நூறுரூவாட்ட தாங்க இருக்குது சொல்லுங்க அப்படின்ட்டு. பட் ரொம்ப வந்து ஓவர் வேல்யூடு ஒரு ஸ்டாக்கு. இப்போதைக்கெல்லாம் நம்ம இந்த பவர் செக்டாருக்கு இந்த அளவுக்கான ஒரு மதிப்பீடு கொடுக்கணுங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஸோ அதனால் பொறுமை காக்கவுங்கிறது தான் என்னுடைய ஃபைனல் டெசிஷன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த கிரீன் லேம் வந்து ஒரு ஆந்திராவில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தேழு கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பெரிய லேமினேட் பிளான்ட்டை வந்து செட்டப் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. பட் இவங்களுடைய கடந்த குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ஒரு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக வந்து இருந்திருக்கு. வரக்கூடிய இந்த கியூ ஒன்லையாச்சும் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகுமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.